நேயர்களுக்கு வணக்கம். DD Tamil Tamil பாலம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். இந்தியாவில் உள்ள பலருக்கு பயன்படும் விதமாக செய்கின்ற பணிகள் அது வந்து சேவை. சாஸ்தா தமிழ் அறக்கட்டளை. சாஸ்தா தமிழ் அறக்கட்டளையின் மூலமாக பல நல்ல உள்ளங்களை ஒருங்கிணைத்து பங்களிப்பை ஒரு நன்றி உணர்வோடு வழங்குகின்ற ஒரு அருமையான சேவை தலைமைத்துவம்தான் டாக்டர் வேலூர் ராமன். அவரோட உறுதுணையாக ஒவ்வொரு நிமிடமும் திருமதி விசாலாட்சி வேலு அவர்களுடைய பணி அளப்பரிய பாராட்டுக்குரியது. கண்டிப்பாக அவருடைய அந்த அது மனசில் என்றைக்கு நம்ம சந்தோஷமாக, அதாவது மன மகிழ்ச்சியோடு வாழ ஏழு வழிகள் என்ற ஒரு அருமையான நூலை படிக்கின்ற போது அது கடைசியாக ஒரு ட்ரையாங்கிள் கொடுத்துருப்பாருங்க. அதில் நம்ம நடுவில் இருக்கோம். ஒரு பக்கம் தொழில் இருக்குது, இந்த தொழில் நம்ம இடங்கள், இந்த பக்கம் ஒரு நாடு, இந்த பிரபஞ்சமே இருக்குது. அதுக்கு மேலே நம்ம மன நிறைவோடு வாழ்வது, அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சி, இதை ஒருங்கிணைத்து இதுக்கு மூன்று காரணிகளாக நாம் சொல்வது. ஒன்று வந்து பங்களிப்பு, பங்களிப்புன்றது கான்ட்ரிபியூஷன். அடுத்தது நன்றி உணர்வு, கிராட்டிடியூட். மூணாவது சேவை தலைமைத்துவம், சர்வீஸ் லீடர்ஷிப். இது மூணும் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு அருமையான தத்துவத்தை கோடிட்டு காட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய நம்ம அவற்றை கேட்க வேண்டியிருக்கு. இப்போ நம்ம கேட்கலாம். நான் சொன்ன இந்த முன்னோட்டம் எப்படின்னா, நாங்கள் முதலே அதை பார்த்ததுனால எங்களுக்கு வந்து மனசில் பதிந்து விட்டதுனால ரொம்ப ஆர்வத்தோடு உங்ககிட்ட முன்ன பகிர்ந்து கொண்டோம். அவர்கள் இருவரும் சிறப்பாக தங்களுடைய சேவை பணிகள் சாஸ்தா அந்த தமிழ் அறக்கட்டளையின் மூலமாக என்ன செய்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்வோம்.
DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் பாலம் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. அதில் நாங்கள் நிறைய விஷயங்கள் தெரிந்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் எங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று நினைக்கிறோம்.
பிள்ளைகள் வளரும்போது அமெரிக்காவுக்கு போனால் நல்லா படிப்பு நல்லாயிருக்கும், அதனால் அங்கே போகலாம் அப்படின்ட்டு முடிவெடுத்தோம். எங்கள் பையனுக்கு வயது வந்து ஐந்து, நாலரை வயது நாங்கள் அமெரிக்காவுக்கு போகும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில். சரி, நம்ம போகிறோம், அங்கே போயிட்டு இந்த நம்மளுடைய கலாச்சாரம் எல்லாம் இந்த குழந்தைங்க விட்டுறக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக சத்யசாய் பால்விகாஸில் போய் சேர்ந்தோம். குழந்தைகள் அங்கே வந்து பாடம் கற்றுக்கிட்டாங்க. அங்கே நானும் வந்து ஒரு தன்னார்வ சேவையாளராக, ஆசிரியராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் ஆசிரியராக இருந்தேன். இன்றும் தொடர்ந்து குழந்தைகளோட பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அவங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குறோம். அவங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கறது மூலம் நாம் நிறையா கற்றுக்கொள்கிறோம். அதுதான் என்னுடைய அனுபவம் சத்யசாய் பள்ளியில். எங்களுடைய ஒரு ஆசிரியர் வந்து ரீடிங் கூட நம்ம ஒரு லாக் போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதை கூட நாங்கள் ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ வார்த்தைகள் குழந்தைங்க படிக்கிறாங்க அப்படிங்கிறத கூட நாங்கள் ஒரு கால்குலேட் பண்ணுறோம். அப்போ அந்த குழந்தையே என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி படித்ததை விட நான் நாளைக்கு இன்னும் கொஞ்சம் அதிக வார்த்தை ஒரு நிமிஷத்துக்குள்ளே படிக்கணும் அப்படின்னு ஒரு கோல் வச்சு படிக்க ஆரம்பிக்கிறாங்க.
லைப்ரரி
அப்படி பண்ணும்போது அது ரொம்ப சுலபமாக வருது. ஸோ நம்ம எந்த எந்த வருஷம் லைப்ரரி ஆரம்பித்தோம்?
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்துலன்னு நினைக்கிறேன். இரநூத்தி ஐம்பது புத்தகங்களோடு அந்த லைப்ரரி ஆரம்பித்தோம். இப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு புத்தகங்கள் இருக்குது. படத்தோடு இருக்கும். அதாவது சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு பக்கம் ஒரு பக்கம் பத்து வரி தான் இருக்கும், நிறைய படங்கள் இருக்கும். அதை வந்து என்ன பண்ணிடுறோம்னு கேட்டிங்கன்னா, வகுப்புக்குள்ளேயே கொடுத்துட்றோம். வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ஒரு வாரம் அவங்க படிச்சுட்டு அதை எடுத்துகிட்டு வரணும். அப்புறம் அடுத்த வாரம் வேறு வேறு ஒரு புத்தகத்தை அவங்களுக்கு கொடுத்துட்ருவோம். அப்போ அந்த லைப்ரரி புத்தகத்தை அவங்க படிக்கிறது வந்து வார வாரம் எவ்வளோ படித்தோம் அப்படின்னு அவங்க எழுதி கொண்டு வரணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் அனுபவத்தினால அப்படியே உள்ளே புகுத்திட்டோம். புகுத்தி அந்த சிலபஸை செட் பண்ணிட்டோம். எதனால் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் ஒருவேளை தமிழ் பள்ளி ஆரம்பித்தால் இதையெல்லாம் செய்யலாம். அதற்கு உங்களுக்கு ஏதாவது துணை தேவை, உங்களுக்கு வந்து கைட்லைன் கைடன்ஸ் வேணும் அப்படின்னா நிச்சயமாக எங்களை அணுகலாம். அதற்கு எங்களுடைய எண்களை நான் கடைசியில் நம்ம பகிர்ந்துக்கிறோம். நாங்கள்
அந்த சிலபஸ் கூட பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிளேனோ தமிழ் பள்ளி சிலபஸ் நாமளே உருவாக்கியது. இப்போ ரெண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகளாக நம்ம வந்து நம்மளுடைய பிளேனோ தமிழ் பள்ளி சிலபஸ் தான். எப்படி இது அப்படின்னா, சிங்கப்பூர் புத்தகங்கள் அவங்கள்ட்ட பெர்மிஷன் வாங்கினோம், தமிழ்நாடு புத்தகங்கள், அதுக்கப்புறம் எங்களுடைய ஆசிரியர்களின் க்ரியேட்டிவிட்டி, அதில் தான் நாங்கள் பாடங்களை நட தயாரித்தோம். நாங்களே பாடங்கள் தயாரித்து அதுக்கு பின்பக்கம் என்னென்ன வரணும், கொஸ்டின் ஆன்சர்ஸாக இருக்கட்டும், மேத்ஸ் ஃபாலோயிங் எல்லாமே. இது எப்படி நாங்கள் தயார் பண்ணோம்னா, அமெரிக்காவில் படிக்கிற குழந்தைங்களுக்கு ஆறு வாரம், அதுதான் ஒரு யூனிட் டெக்ஸஸில். அந்த யூனிட்டுக்கு அவங்களுக்கு எத்தனை பாடம் வேணும்? ரெண்டு பாடம் ரெண்டு பாட்டு போதும். ஸோ மொத்தமே எங்கள் பாடப்புத்தகத்தை பார்த்தா எட்டு பாடங்கள் எட்டு பாட்டு தான் வச்சுருக்கோம். அதாவது நம்ம எவ்வளோ அகலமாக படிக்கிறோமோ அது இப்போ முக்கியம் இல்லை, எவ்வளோ ஆழமாக படிக்கிறோமோ அதுதான் முக்கியம். அதனால தான் இந்த திருக்குறள்லையும் வந்து நிறைய முக்கியத்துவம் கொடுத்து சொல்லிக் கொடுக்குறோம் குழந்தைங்களுக்கு.
இப்போ நம்ம வந்து இந்த பேச்சு போட்டியில் ஆறாவது சிக்ஸ்த் வீக் ப்ரெசன்டேஷன் சொல்லி எல்லாரையும் பேச வைக்கிறதோடு இல்லாமல் பேச்சு போட்டியில் எல்லாரையும் பேச வச்சு நேஷ்னல் லெவலில் அவர்களை போய் வந்து போட்டிகளில் பேரவை, தமிழ்ச்சங்க பேரவையிலையும் போய் கலந்துக்கிட்டு அவங்க வந்து பரிசுகள் வாங்குறாங்க.
பேரவை
அந்த பேரவையில் நம்மளையும் குரல் தேனி அப்படின்ற ஒரு பெரிய போட்டியை வந்து தொடர்ந்து ஒருங்கிணைக்கிறதுக்கு நமக்கு அதற்கான பணியை கொடுத்துருக்காங்க. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகள் வந்து நூறு திருக்குறளை ஃபுல்லாக வெறும் மனனம் பண்ணி ஒப்பிக்கிறது இல்லை, குறளில் வந்து என்ன கேள்வி கேட்டாலும் அவங்க பதில் சொல்லணும். எந்த குற எந்த வார்த்தையில் ஆரம்பிக்கிறதுலேருந்து எந்த வார்த்தையில் முடியுது, அல்லது இந்த ரெண்டு குறளை ஒப்பிட்டு அந்த மாதிரி சொல்கிறதுலேருந்து உள்ளே உள்ள கருத்து ஆழம் அந்த மாதிரி இப்போ டீப்பராக போவாங்க. அப்படி வந்து ஐநூறு வெள்ளிகள் அவர்களுக்கு பரிசு, முதல் பரிசு கொடுக்குறோம் நம்ம. அதுவுமே வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ ஆழமாக குழந்தைகளை வந்து அடுத்த தலைமுறையினர் வந்து திருக்குறளை படிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான சில இன்னொரு வழிமுறை அது இருக்கிறது. இதில் வந்து சாஸ்தா தமிழ் அறக்கட்டளை தான் வந்து அந்த பேரவையினுடைய ஒரு உறுப்பினர். தமிழ்ச் சங்கங்கள் மட்டும்தான் அதில் வந்து உறுப்பினராக இருக்க முடியும். நாங்கள் வந்து அறக்கட்டளை இருந்தாலும் இது நானும் என்னுடைய மனைவியும் ஆரம்பித்த அறக்கட்டளை சாஸ்தா தமிழ் அறக்கட்டளை. அந்த அதே மாதிரி பிளேனோ தமிழ் பள்ளியும் நாங்களே ஆரம்பித்தது தான். மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா தமிழ் சங்கங்கள் நடத்துகிறதா இருக்கும். இருந்தாலும் நாங்கள் செய்கிற பணிகள் சிறப்பாக இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு எக்ஸம்ஷன் கொடுத்து எங்களை வந்து அந்த பேரவையில் உறுப்பினராக சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஓட்டிங் கிடையாது, இருந்தாலும் அது நிறைய பணிகள் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அதில் வந்து குரல் தேனி ஒன்று. இந்த சாஸ்தா தமிழ் அறக்கட்டளையில் உபரி இந்த நம்ம பிளேனோ தமிழ் பள்ளி பள்ளியிலேருந்து வர உபரி பணத்தை வைத்து ஒரு முப்பது குழந்தைகள், இங்கே உள்ள எங்களுடைய முப்பது குழந்தைகள் இங்கே உள்ள உதவும் கரங்களில் உள்ள முப்பது குழந்தைகளோட மேட்ச் பண்ணோம். மேட்ச் பண்ணி சைல்டு டு சைல்டு ஹார்மனி, இந்த பென் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அவர்கள் வந்து இந்த வீடியோவில் அவங்க ஒருத்தரோட ஒருத்தர் வந்து பேசிக்குவாங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை லெட்டர் போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வரும்போது அவர்களை போய் பார்ப்பாங்க, அவர்களுக்கு ஏதாவது ஒரு பரிசு கொடுப்பாங்க. இப்போ அந்த பிள்ளைங்கள்லாம் பெருசாகி கல்யாணம்லாம் ஆகி போயிட்டாங்க. ஏன்னா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருடத்துக்கு மேலே இது நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்போது அந்த முப்பது குழந்தைகள் வந்து அவர்களுடைய பிறந்த நாளுக்கு வர்ற இருபத்தஞ்சி டாலர் சேமித்து கொண்டு வந்து எங்கள்கிட்ட கொடுக்கணும். அவங்க இருபத்தஞ்சி டாலர், அவங்க பெற்றோர் ஒரு இருபத்தஞ்சி டாலர், ஐம்பது டாலர், சாஸ்தா தமிழ் அறக்கட்டளை ஒரு ஐம்பது டாலர், நூறு டாலர் அந்த குழந்தைக்கு நாங்கள் வந்து உதவும் கரங்களுக்கு கொடுப்போம். அது வந்து அந்த ஒரு வருஷத்துக்கு அவர்களுக்கான சாப்பாட்டுக்கு படிப்புக்கு தேவையா தேவையை பூர்த்தி செஞ்சுது.
படிப்பு.
ஆனால் இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ரொம்ப அதிகமாகவே நிறையா டொனேஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அந்த அந்த மாதிரி ஆரம்பிக்கப்பட்டது தான் சாஸ்தா தமிழ் அறக்கட்டளை. இப்போ வருடா வருடம் கிட்டத்தட்ட ஒரு நூறாயிரம் டாலர்கள், ஒரு லட்சம் டாலர் வரைக்கும் நம்ம வந்து இந்த நல்ல காரியங்களுக்காக ஒரு நிகழ்ச்சி நடத்தி அதை வந்து பல உதவும் கரங்கள் இங்கே வந்து சக்தி கலைக்குழுன்னு வந்து பறை நடனமெல்லாம் சொல்லி கொடுக்குற திண்டுக்கல்ல ஒரு இது இருக்குது. அவர்கள்லாம் வந்து மேம்படணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்குமே நம்ம வந்து நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த நிகழ்ச்சி நடத்துறது பார்த்திங்கன்னா எங்களுடைய தன்னார்வலர்களே நடத்துவார்கள். அவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள், அவ இந்த லீடர்ஷிப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தன்னார்வலர்கள் வந்து மேலே மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் எங்களுடைய அமைப்பு கொடுக்கறதுனால எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக ப பங்கேற்று பணத்தையும் திரட்டி எல்லாரும் ஒரு பெரிய ஒரு விழா மாதிரி நம்ம நடத்தி வந்து வருஷா வருஷம் ஒரு தடவை நடத்துகிறோம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் டாலர், ப்ராப்ளி எட்டு கோடி ரூபாய்க்கு மேலே திரட்டி பல நல்ல காரியங்களுக்கு அந்த பணத்தை உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
அது போக சாஸ்தா தமிழ் அறக்கட்டளை வந்து இன்னும் ஒரு திருக்குறள் போட்டி ஒன்று நடத்துகிறோம், அது ரெண்டாவது. மூணாவது வந்து பேஸ்கெட் பிரிகேட் அப்படின்னு சொல்லி thanks giving அன்னைக்கு, thanks giving அப்படிங்கிறது வந்து நன்றி செலுத்தும் நாள், நன்றி நவல் நாள்.
பேஸ்கெட்.
அன்றைக்கு வந்து அந்த உள்ளூர்லேயும் நாங்கள் ஏதாவது சேரிட்டி பண்ணணும்ல. அந்த எங் நீங்கள் அமெரிக்காவில் இருக்கிறவங்க எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க, எல்லோரும் நல்லா சௌரியமாக இருக்காங்கன்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கேயும் வீடு இல்லாதவர்கள் இருக்கிறார்கள், ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. இப்போ தான் இமிகிரேட் ஆகி வந்தவங்க வந்து ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. அவர்களுக்கு ஒரு பெரிய உணவு கூடையை கொண்டு போய் நாங்கள் கொண்டு போய் கொடுப்போம். அந்த உணவு கூடையில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை சாமான்கள் கூட இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அந்த உணவு எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த எங்களுடைய தமிழ் பள்ளியில் இருக்கிற குழந்தைகளே அவங்களே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு அவங்க அம்மாவோட போய் ப போய் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து இவர்களுக்காக கொடுக்குறோம் அப்படின்றது தெரிஞ்சு அதை கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு நாள் அதை எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணுவாங்க. ஏன்னா ஒருத்தரே வந்து ஒரு ஐம்பது சுகர் பாக்கெட் கொண்டாந்து கொடுத்தாங்கன்னா அது ஐம்பது கூடையில் போடணும் இல்லையா, அதை அந்த குழந்தைகள் வந்து செய்வாங்க. செஞ்சுட்டு அந்த thanks giving டேயில் போய் அந்த குடும்பத்துக்கு கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கும் அவங்க வருவாங்க. அவங்க வந்துட்டு வரும்போது அப்போ தான் வந்து அந்த குழந்தைகளுக்கு நம்ம சௌரியமாக இருந்தாலும் உலகத்தில் எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க அப்படின்றது தெரியணும். ஏன்னா இப்போ நான் வந்து வளர்ந்த சூழலில் திருவையாற்றில் சாவு என் கண்ணுக்கு முன்னாடி தெரியும், கஷ்டப்படுறவங்க தெரியும், பிச்சைக்காரன் தெரியும். இப்போ அங்கே அமெரிக்காவில் இங்கே அங்கே இருக்க பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. காரில் ஏறும், காரில் போகும், காரில் வந்துடுவாங்க. அப்போது மற்றவர்களுடைய கஷ்டங்கள் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி உள்ள ப்ராஜெக்ட்ஸும் நம்ம வந்து அங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் வந்து இந்த பேஸ்கெட் பிரிகேடுங்கிறது என்னுடைய கோச் டோனி ராபின்ஸ் அவர் அவர்கிட்ட நான் வந்து ரொம்ப வருஷமாக ஒரு பதினைந்து வருஷமாக நிறையா ட்ரைனிங் ப்ரோக்ராம் போயிட்டுருக்கேன். அதிலேருந்து நான் ஒரு லைஃப் கோச்சாகவும் வாழ்க்கை பயிற்றுனராகவும் வாழ்வியல் பயிற்றுனராகவும் இருக்கிறேன் நான். அதனால் அதை அவருடைய பேரில் தான் அதை வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் அது மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கோம். அது போக நான் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்காக உள்ள விஷயங்களையும் ரோட்டரி கிளப்ஸில் அந்த மாதிரியெல்லாம் போய் சொல் பேசிகிட்டு இருக்கோம். இந்த புத்தகம் எழுதியிருக்கேன் நான், மன மன நிறைவுடன் வாழ ஏழு வழிகள், seven steps to a fulfilled life அப்படின்ற மாதிரி ஒரு அது வந்து ஆங்கிலத்திலையும் இருக்குது அந்த புத்தகம். அந்த புத்தகம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், volunteerism is the best way to live, contribution is the best way to live. அப்படின்னா நம்ம வந்து மற்றவர்களுக்கு என்ன செய்கிறோம் கண்டினியூஸாக செய்ய செய்ய நமக்கு மன மகிழ்ச்சி பெருகும். அந்த கிராட்டிடியூட் கிராட்டிடியூட் அந்த நன்றி உணர்வு அந்த கான்ட்ரிபியூஷன், இது ரெண்டும் தான் வந்து வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். நம்ம எவ்வளோ பணம் வச்சுருக்கோங்கிறது முக்கியம் இல்லை. சில சமயம் பணம் நிறையா வச்சுருப்பாங்க, ஆனால் கவலை அதிகமாக இருக்கும், கோபம் அதிகமாக இருக்கும், ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், எல்லாமே இருக்கும், நெகட்டிவ் எமோஷன்ஸ் இருக்கும். ஆனால் நன்றி உணர்வோடு இருக்கிறவர்கள் அவர்கள் வந்து பணம் குறைச்சலாக இருந்தாலும் அவர்கள் தான் வாழ்க்கையில் ரொம்ப ரிச்சானவர்கள், ரொம்ப அதிகமான பணம் வச்சிருக்கிறவர்களோட சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் என்பது தான் இந்த புத்தகத்தினுடைய ஒரு விஷயம். அதில் அப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே வாலண்டியரிசம் பண்ணணும். ஒரு ஒரு பத்து பர்சன்டாவது உங்களுடைய பணத்தை நீங்கள் வந்து நல்ல காரியத்துக்கு ஒதுக்கணும்னு சொல்கிற மாதிரி பத்து சதவீதம் உங்களுடைய நேரத்தை நல்ல காரியத்திற்காக ஒதுக்கி பாருங்கள், அது மிகவும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது தான் அதனுடைய இது. சம்பாதிக்கிறத ரெண்டு மடங்கு சம்பாதிங்க, எக்ஸசைஸ் பண்ணி ரெண்டு மடங்கு உங்களுடைய சக்தியை அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி மெடிடேஷன் பண்ணி ப்ரேயர் பண்ணி மனசக்தியையும் ரெண்டு மடங்கு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பதற்கு நிறையாக இருக்கும், நிறையா நீங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் அதனுடைய தத்துவம். அதை வந்து நாங்கள் வந்து அதை பரப்பி கொண்டு இருக்கிறோம். அதையும் அந்த புத்தகமுமே இலவசமான புத்தகம். உங்களுக்கு வேணும்னா நாங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயும் நான் அனுப்புவோம். என்னுடைய எண் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து ப்ளஸ் ஒன், அது வந்து யூஎஸுக்காக ப்ளஸ் ஒன் ஒம்பது ஏழு ரெண்டு நைன் செவன் டூ ஏழு ஐந்து நாலு செவன் ஃபைவ் ஃபோர் ஐந்து பூஜ்ஜியம் ரெண்டு ஏழு ஃபைவ் ஜீரோ டூ செவன். இன்னொரு தடவை சொல்கிறேன், plus one nine seven two seven five four five zero two seven. இப்போ நீங்கள் எங்களோட தொடர்பு கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்த புத்தகத்தை நான் அனுப்புவோம். திருக்குறள் போட்டி நடத்துவதற்கு உங்களுக்கு உதவி செய்வோம். தமிழ் பள்ளி நீங்கள் ஆரம்பிக்க வேண்டுமென்றால் அதற்கு உதவி செய்வோம். அல்லது வாழ்க்கை பயிற்றுனராக உங்களுக்கு வாழ் வாழ்வில் அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா அதற்கு ஆலோசனை வேணாலும் நாங்கள் இலவசமாக கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் செமி ரிட்டையர்டு. இப்போது நாங்கள் ஐம்பது சதவீத நேரத்தை மற்றவர்களுக்காக ஒதுக்கி இருக்கிறோம். அதற்காக நாங்கள் உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறோம். நீங்கள் என்ன சொல்லுங்க சொல்ல விருப்பப்படுறீங்க?
நாங்கள் வந்து நிறைய பேர் யார் வந்து திருக்குறள் போட்டியாகட்டும் பள்ளி தொடங்குவதாகட்டும் எதாக இருந்தாலும் எங்களால் முடிந்த உதவி செய்ய நினைக்கிறோம். இப்போ இவங்க இந்த புத்தகம் போட்டிருக்காங்க அப்படின்னா மனநிறைவுடன் வாழ ஏழு வழிகள் புத்தகம் போட்டிருக்காங்கன்னா நாங்கள் அதில் உள்ளதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதைத்தான் வந்து அவங்க ஒரு மாதிரி கையேடாக போட்டிருக்கிறாங்க. அது வந்து அதை பற்றி நீங்கள் இன்னும் சொல்லலாமே. ஏழு வழிகள் நம்ம என்ன சொல்கிறோம் என்னன்றதை ஒரு சுருக்கமாக சொல்லலாம், பகிர்ந்துக்கலாம் எல்லாரோடையும்.
ஏழு வழிகள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால் அது வந்து இது இந்த படம் உங்களுக்கு வந்து இதில் வரும். இதில் வந்து இந்த ஹேக்கிங்னு சொல்லுவாங்க. ஹேக்கிங்கிறது நான் என்ன நினைக்கிறேன்னா ஷார்ட்கட். நான் வந்து எங்கள் அப்பாவுக்கு ஐம்பத்தெட்டு வயதில் பிறந்த ஒரே மகன். அந்த எல்லாமே நமக்கு குறுக்கு வழி சீக்கிரமாக வரணும், எல்லாம் ஃபாஸ்ட்டாக வரணும். அப்படிங்கும்போது வாழ்க்கையில் வெற்றினா என்ன?
பணம் சம்பாதிக்கிறதுல கடைசியாக மகிழ்ச்சியாக இருந்தியா அப்படின்னா மகிழ்ச்சி வந்து வரும் போகும், மன நிறைவோடு இருந்தியா அப்படிங்கிறது தான் முக்கியம் அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சி, ஏன்னு கேட்டிங்கன்னா நான் நிறையா சமயங்களில் வந்து வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருந்தேன், ஆனால் வந்து மகிழ்ச்சியாக இருக்கவில்லை. அப்போது வெற்றிக்கும் மகிழ்ச்சியும் வந்து ஒன்றோட ஒன்று சேர்ந்து போகணுன்ற கட்டாயம் இல்லைன்றது புரியும் பொழுது, அப்போ மன நிறைவுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்க பார்க்க அதுக்கு ஷார்ட்கட் கண்டுபிடிக்கும் பொழுது இந்த சேவை நிறையா செய்கிறோம் நாங்கள். இந்த சத்யசாய் பால விகாஸில் போய் வார வாரம் சேவை செய்கிறது, நிறைய அந்த சாஸ்தா தமிழ் அறக்கட்டளை மூலமாக செய்யும் பொழுது வருகின்ற மனநிறைவு டோனி ராபின்ஸ்ட போய் கற்றுக்கிட்டதுலேருந்து கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னா, the contribution it meets all the six psychological needs of the human being. அந்த certainty, uncertainty or variety, significance, love and connection, growth and contribution. அந்த ஆறு நீடையும் இந்த கான்ட்ரிபியூஷனுங்கிற ஒரு விஷயமே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணிடும். அதுவே அது உங்களுக்கு கொடுக்கறதுனால நீங்கள் வந்து போய் சர்வீஸ் பண்ணீங்கன்னு வச்சுங்க, எல்லாருக்கும் பரிமாறுனீங்க, சாப்பாடு பரிமாறுறீங்க, எல்லோரும் வந்து சந்தோஷமாக வாங்கி சாப்பிட்டு போகிறாங்கன்னா திருப்பியும் நீங்கள் போய் பரிமாறணும்னு தோணும் உங்களுக்கு. அப்போது அந்த சர்வீஸை வந்து நீங்கள் வந்து வாழ்க்கை முறையை ஆக்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபுல்ஃபில்மெண்ட் வரும். அதை வந்து அந்த சர்வெண்ட் லீடர்ஷிப் ஆட்டிடியூட், அதான் ரெண்டாவது விஷயம். சர்வெண்ட் லீடர்ஷிப் ஆட்டிடியூட் கொடுக்கும் பொழுது நான் கொடுக்கிறேன் என்ற கர்வத்தோடு இல்லாமல் நம்ம வந்து ஐயோ எங்கிட்ட வந்து வாங்கிக்கிறாரு, வாங்கிக்கிறதுக்கு ஒருத்தங்க இருக்காங்க, நான் உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது, அதுக்கு எனக்கு நன்றி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த மாதிரி ஒரு தன்மையோடு நீங்கள் போயிட்டு, நான் எதற்காக எனக்கு கடவுள் இவ்வளோ கொடுத்துருக்காரு, நான் அவங்களுக்கு கொடுக்க கொடுக்கறதுக்காக கொடுத்துருக்காருன்னு சொல்லி அந்த ஒரு நன்றி உணர்வோட நன்றி உணர்வோடு நம்ம கான்ட்ரிபியூஷன் பண்ணும் பொழுது அந்த ஃபுல்ஃபில்மெண்ட் ஆட்டோமேட்டிக்காக வரும் அப்படிங்கிறது தான் விஷயம். அதுதான் வந்து அந்த triangle: contribution, servant leadership attitude, gratitude. ஆனால் கான்ட்ரிபியூஷன் எங்கே கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க கம்யூனிட்டியில் போய் சாப்பாடு போடணும்னுவாங்க. ஃபஸ்ட்டு கான்ட்ரிபியூஷன் நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுக்கு, உங்களுடைய சோலை நீங்கள் நர்ச்சர் பண்ணணும். அதை எப்படி பண்ணணும்? நல்ல உணவு உண்ணணும், நிறையா உடற்பயிற்சி செய்ய வேண்டும், நிறையா மனப்பயிற்சி செய்ய வேண்டும். அப்போ அந்த சக்தி கிடைக்கும் பொழுது உங்களால் அது அப்போ தான் மற்றவர்களுக்கு நம்ம கொடுக்குறோம் இல்லையா? அப்போ you are so grateful to your own body. நம்ம நம்மளுடைய ப உடம்புக்கு நன்றி சொல்லி, அதற்கப்புறம் வந்து அடுத்தது என்னை பொறுத்தளவில் மனைவிக்கு நான் ஃபேமிலி ஃபேமிலி குடும்பத்துக்கு வரும்போது மனைவிக்கு நன்றி சொல்லி, மனைவியினால தான் நான் இன்றைக்கி இருக்கோம், எவ்வளோ தூரம் அவங்க வந்து விட்டு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு நான் என்ன செய்ய முடியும், what can I do for you அப்படின்ற அந்த ஒரு கேள்வி, அதை திருப்பி திருப்பி நம்ம கேட்கும் பொழுது அதுதான் சர்வெண்ட் லீடர்ஷிப் ஆட்டிடியூட். அப்போ குடும்பத்துக்கு, மகனுக்கு, மகளுக்கு how can I help you, இதுதான் வந்து அந்த கான்ட்ரிபியூஷனுக்கும் அந்த சர்வ் சர்வீஸ் பண்ணுறதுக்குமான ஒரு கேள்வி. இதை ப்ரைமரி கொஸ்டினாக வச்சுக்கிட்டு நமக்கு பண்ணதுக்கப்புறம் குடும்பத்துக்கு செய்து, அதுக்கப்புறம் நம்மளுடைய எம்ப்ளாயீஸ், நம்மளுடைய
சொசைட்டி.
கம்யூனிட்டி, சொசைட்டி, அவர்களுக்கு செய் எல்லாம் செஞ்சுட்டு தன்னுடைய நாட்டுக்கு நான் என்ன செய்ய முடியும், what can I do for my country. Country இல்லைன்னா எனக்கு இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்காது. இப்போ நான் பேசுகிறது கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இவ்வளோ பேரை நான் ரீச் பண்ண முடியாது. அப்போ what can I do for the country. அதுக்கப்புறம் இயற்கைக்கு நான் இயற்கைக்கு நான் ஊர் விளைச்சிட்டே இருந்தேன்னா அதுக்கப்புறம் நம்ம யாருமே இருக்க மாட்டோம். வெள்ளமும் மழையும் அல்லது வந்து இப்போ இப்போ வெயில் வந்து சுட்டெரிக்குது இல்லையா? அப்போது அந்த இயற்கை சமன்பாடு வரணும் அப்படின்னா நம்ம வந்து பிளாஸ்டிக் உபயோகிக்கிறதை குறைக்கணும், தண்ணீரை வீணடிக்கிறதை குறைக்கணும். அந்த மாதிரி ஒரு கான்ஷியஸ்னோட நம்ம யூனிவர்ஸுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும். இது எல்லாமே நம்ம பண்ணோம்னா நம்ம ஒரு நல்ல ஒரு ஃபுல்ஃபில்டான லைஃப்பை வாழ முடியும் அப்படின்ற இந்த புத்தகம் இருக்கிறது. இதை பற்றி நாங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறோம்.
இப்போ நம்ம இந்த புத்தகத்தை பற்றி சொன்னோம். புத்தகத்தில் வந்து குடும்பத்தாருக்கும் வந்து நம்ம வந்து அடுத்து நன்றி சொல்லணும்னு சொன்னோம். நம்ம பிள்ளைகளை பற்றி நம்ம நிச்சயமாக சொல்லணும்.
நிச்சயமா
இவங்க என்ன பிள்ளைங்களுக்கு சொல்லுவாங்கன்னா, உங்களோட சம்பளத்தில் சம்பளம் வரும்போதே ஒரு பத்து பர்சன்ட் எடுத்து சேரிட்டிக்கு வச்சுருங்க அப்படிம்பாங்க. பிள்ளைகள் ரெண்டு பேரும், கணபத் ராம் வேலுவும் ரம்யா வேலு ரெண்டு பேருமே திருமணம் ஆகிவிட்டது ரெண்டு பேருக்குமே. அவங்களும் அவங்களுடைய சம்பளத்துலேருந்து ஒரு பகுதியை எடுத்து ஒரு சேரிட்டிக்காக முதல்ல வந்த உடனே எடுத்து ஒதுக்கி வச்சிட்றாங்க. ஏதாவது ஒரு சேரிட்டி ஈவெண்ட் வருது அப்படின்னா என்னோட சேரிட்டி பக்கெட்டில் இவ்வளோ பணம் இருக்குது நான் தர்றேன் அப்படின்னு சொல்ல ரெடியாக முன் வர்றாங்க. இது வந்து நம்ம ஒரு எடுத்துக்காட்டு. இவங்களுக்கு வந்து இவங்க சொல்லுவாங்க, நீங்கள் எத்தனை முறை சொல்லியிருக்கீங்க, என்னால் இந்த அளவுக்கு கொடுக்க முடியாது, முடிஞ்சது இல்லை, ஏன்னா நான் அதை பழகலை சின்னத்துலேருந்து, நீங்கள் பழகிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இப்போ குழந்தைங்களும் அந்த மாதிரி செய்கிறாங்க. இப்போ சேரிட்டி ஈவெண்ட்டு, இப்போ சாசா தமிழ் அறக்கட்டளை நடத்துகிற சேரிட்டி ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், எங்கள் மகன் ராமு வந்து அவருக்கு வந்து அந்த சேரிட்டி ஈவெண்ட்னா மற்ற நேரத்தில் எனக்கு நே வேலை வேலை இருக்குது, எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிடுவார். சேரிட்டி ஈவெண்ட்டுக்கு ஒரு பத்து பேருக்கு ஃபோன் பண்ணி கான்ட்ரிபியூஷன் கேட்கணுன்னா அதை செய்வார். அதில் வந்து ரொம்ப ஆர்வம் இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு நீடு இருக்குன்னா நம்ம அதுக்கு உதவணும் செய்யணும்ட்டு தான் கொடுக்கறதும் நல்லா தாராளமாக கொடுத்து அடுத்தவங்களுக்கும் நார்த் டாலஸுக்கு அவன் ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கான்.
North Dallas
எத்தனை மீல்ஸ் அது மில்லியன் மீலுக்கு சப்போர்ட் பண்ணணுன்ட்டு ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கார் அவர்.
மில்லியன் மீல்
அப்போ எங்கள்கிட்ட கேட்டார், நிச்சயமாக நம்ம அறக்கட்டளையிலேருந்து சேர்ந்து செய்வோம். இப்போ அறக்கட்டளையிலேருந்து சேர்ந்து செய்யணும், நாம் மட்டும் இல்லை, நம்மளோட கூட இருக்க எல்லா தன்னார்வலர்கள், மற்ற கம்யூனிட்டி எல்லாருமே சேர்ந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அவர் எல்லாருக்கும் ஒரு பெரிய மிக இந்த நேரத்தில் வந்து ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கணும். அவங்க எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. எங்களுடைய மகளும் வந்து என்ன பண்ணா, அவ அவளும் அந்த சேரிட்டியில் தான் வந்து அவளுடைய எண்ணங்களும் நோக்கமும் அதில் தான் இருந்துச்சு. உதவும் கரங்களில் இங்கே வந்து இந்தியாவுக்கு போய் உதவும் கரங்களை இரண்டு மாத காலம் அங்கேயே தங்கி இருந்த அந்த குழந்தைங்களோட அவங்க என்ன கஷ்டப்படுறாங்கன்னு தெரியணும். அப்போ தான் நம்ம சேரிட்டி பண்ணுறதுலேயும் ஒரு அர்த்தம் இருக்கும். சும்மா நம்ம பணத்தை கொடுத்துட்டு இங்கே உட்காந்துருந்தா எப்படி தெரியும் அப்படின்னு. அந்த அவளுடைய கதையை கேட்டிங்கன்னா அது ரொம்ப சிரிப்பாகவே இருக்கும். இங்கே வந்து டேப்பை திறந்தா வெயில் காலத்தில் சுடுதண்ணி வருது அங்கிள்னு பப்பா வித்யாகர் கிட்ட போய் கேட்டா, இல்லைம்மா தண்ணி டேங்க்கில் சூடாக இருக்கும், அது அப்படி தான் வரும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதை நாங்கள் இன்றைக்கும் சொல்லி சிரிப்போம். அந்த மாதிரி அவள் அங்கே போய் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸு.
அங்கே இருந்து அவள் அதையும் தெரிஞ்சுக்கிட்டு அவள் இப்போ உதவும் கரங்கள் போர்டில் ஒன் ஆஃப் the board மெம்பர்ஸாக இருக்கா. அவளும் சேரிட்டி பண்ணுவாள். இப்போ எங்களால் தமிழ் பள்ளி போக முடியல அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் நான் வந்து வார வாரம் தமிழ் பள்ளிக்கு முழு நேரம் போய்விடுவேன். அப்படி போக முடியலை, இல்லை இவங்களும் இல்லை போக முடியல அப்படின்ற பட்சத்தில் அவள் போவா தமிழ் பள்ளிக்கு. ஆண்டு விழா ஆகட்டும் இல்லை ஒரு பள்ளிக்கிட்ட அவள் தமிழ் ஆசிரியராகவும் இருந்தாள். அவள் வந்து நம்ம தமிழ் சொல்லிக் கொடுக்குற மூலம் நானும் இன்னும் அதிகமாக தமிழ் கற்றுக்கணும், இலக்கணம் கற்றுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஆர்வம் அவளுக்கு. அவளுமே வந்து தமிழாசிரியராகவும் இருந்தால். தமிழ் பள்ளிக்கும் போய் அவளால் முடிஞ்ச சேவையை அவள் வந்து செய்கிறா. ஸோ நாங்கள் ஒரு குடும்பமாக இருந்து இந்த தமிழ் சேவையை செய்ய நினைக்கிறோம். ஆரம்பித்தது என்னவோ எங்கள் மகனுக்காக, ஆனால் இப்போ எல்லா குழந்தைகளும் எங்கள் குழந்தைகள் தான். யார் வந்தாலும் நாங்கள் வந்து தமிழ் சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கோம். இப்போ சமீப காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த குழந்தையை தத்தெடுத்தவர்கள் அமெரிக்கர்கள், ரெண்டு பேரும் அமெரிக்கர்கள், குழந்தையை தமிழ்நாட்டிலேருந்து தத்தெடுத்திருக்காங்க. அந்த குழந்தை தமிழ் படிக்கணும் அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த குழந்தைக்கு நம்ம எப்படி அந்த பெற்றோர்களையும் உள்ளே உட்கார வச்சு அந்த குழந்தையும் உள்ளே உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து அந்த டிரான்ஸ்லிட்ரேஷன் மாதிரி எப்படி உதவி செய்ய முடியுமோ அந்த மாதிரி உதவி செய்து சொல்லித்தரோம். ஸோ நம்மளுடைய தமிழை நாம் எவ்வளவு பரப்ப முடியுமோ பரப்ப வேண்டும். எவ்வளவு குழந்தைகளுக்கு எவ்வளவு ஆழமாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ சொல்லிக் கொடுக்க வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு நாம் தமிழை எடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் எங்கள் நோக்கம்.
உலகள உலகளாவிய அளவில் தமிழர்கள் எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் மிகச்சிறந்த ஒரு பொசிஷனில் இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்காங்க எல்லாருமே. நம்ம அனைவரும் இணைந்தோம்னா நம்ம ஒரு பெரிய ஃபோர்ஸ். I think அடுத்த இன்னும் கொஞ்ச நாள்லேயே தமிழர்கள் உலகளாவிய அளவில் ஒரு பெரிய ஃபோர்ஸாக வருவாங்க. அதை நோக்கி நம்ம நகர்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் அனைவரும் இணைவோம், அனைவரும் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயத்தை உருவாக்குவோம். அதே மாதிரி இந்தியர்களும் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. இந்தியர்களும் ஒன்றிணைந்து கொண்டிருக்கிறோம். அனைவரும் சேர்ந்து ஒரு நல்ல எதிர்காலத்தை அடுத்த சந்ததியினருக்கு கொடுப்போம்.
தலைமுறை. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வெளிநாட்டுக்கு போவது என்பது ஒரு வகை. ஆனால் அந்த வெளிநாட்டில் போயிட்டு தன்னுடைய பணிகள் மட்டும் இல்லாமல் பொது பணிகளாக தன்னுடைய நேரத்தை அதற்காகவும் செலவிடுவது என்பது மிகவும் பாராட்டுக்குரிய ஒன்று. டாக்டர் வேலூராமன், திருமதி விசாலாட்சி வேலுராமன் அவர்களுடைய பிள்ளைகள் கணபத் வேலு, அதே போல் ரம்யா வேலு, இந்த நான்கு பேருடைய கான்ட்ரிபியூஷன், அவருடைய பங்களிப்பு, அவர்களுடைய நன்றியுணர்வு, அவர்களுடைய சேவை தலைமைத்துவம் மிகவும் பாராட்டுகின்றோம். அவர் பேசும்போது சொன்னார், எழுபது நாடுகளில் மக்கள் தமிழர்கள் வசிக்கிறார்கள். அவ்வளவு பேரும் அவ்வளவு பேரும் இத்தகைய ஒரு பங்களிப்பை இவர்களுடைய வாழ்க்கை பதிவுகளை கேட்கின்ற போது உண்மையிலே அந்தந்த நாட்டில் தாங்களும் இதை போல் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். நிறைய பேர் செஞ்சிட்ருப்பாங்க, இருந்தாலும் செய்யாதவர்களுக்கு அப்படிப்பட்ட ஈடுபாடு வர வேண்டும் இல்லையா? அப்படிப்பட்ட ஈடுபாடு கண்டிப்பாக வரும். அதற்கு தமிழ் பாலம் என்பது ஒரு மிகச்சிறந்த பாலமாக இது வழங்குகிறது என்றால் நமக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
நேயர்களே, உங்களுடைய கருத்துக்களை, உங்கள் நாட்டில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகள், அளப்பரிய சாதனைகள் அவற்றை எழுதுங்கள். உங்களுக்காக இதோ திரையிலே மின்னஞ்சல் வழங்கப்பட்டுள்ளது. எமது நிலையத்திற்கு எழுதுங்கள். டிடி தமிழின் தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் இணைந்ததற்காக நன்றி. வணக்கம்.